இன்றைக்கி வீட்டில் இருக்க நார்மல் ரைஸ் வச்சு சிக்கன் தம் பிரியாணி செய்ய போகிறோம். இந்த பிரியாணிக்கு நம்ம அதிகமான மசாலா பொருட்கள் சேர்க்க போகிறது கிடையாது. பத்து நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் அரிசியை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அரிசி அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கர் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சம் போல் பட்டை கிராம்பு ஏலக்காய் பிரிஞ்சிலையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நீள் வாக்கில் கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கணுன்னே கண்ணாடி பதம் வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். மூணு சின்ன பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயத்துக்கு மூணு பெரிய சைஸ் தக்காளி சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதையும் சேர்த்ததுக்கு அப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ க்ளீன் பண்ணி எடுத்த கால் கிலோ அளவுக்கு சிக்கனும் சேர்த்தாச்சு. இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அது கூட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடரும் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிரும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். மொத்தமாக மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். இன்றைக்கி நான் ஒரு கப் அளவுக்கு ரைஸ் எடுத்துக்கிறேன். இதுக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இது கூட கொஞ்சம் போல் புதினா கொத்தமல்லி தூவிட்டு குக்கருக்கு விசில் போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா சிக்கன் தம் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோதான், நம்ம வீட்டில் இருக்கிற ரைஸ் வச்சு பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிட்டோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ண, ஷேர் பண்ண, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.